மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நம்ம நேரில் நிறைய கேள்வி வந்து கேட்டிருக்காங்க சார். போன வாரம் நம்ம பங்குச்சந்தைக்கு ரொம்ப முக்கியமான வாரமா இருந்தது. காரணம் ட்ரம்ப்போடைய டாரிஃப். அதை ஒட்டுனும் சில கேள்விகளும் இருக்கு, பார்ப்போம் சார்.
ஓகே,
போன வாரம் நம்ம கமெண்ட் ஷோ முடிக்கிறப்ப இந்த பாண்டோடைய செக்லிஸ்ட் என்ன அப்படின்னு நம்ம சொல்லலாம்னு சொல்லியிருந்தோம் சார். இந்த ஒய்டிஎம் அதை பத்தி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாங்களா சார்?
ஆமா, கரெக்ட், பண்ணலாம். ஒரு ஒரு நல்ல Bond எப்படி தேர்ந்தெடுப்பது, அதில் எப்படி முதலீடு செய்யறது, அதற்கான செக்லிஸ்ட் என்ன அப்படிங்கிற ஆங்கிள் தான் அவருடைய கேள்வி இருந்ததா நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அது மாதிரி பார்க்கும் பொழுது அது ஈல்டு அப்படின்னா என்ன, அது எப்படி நம்ம கணக்கெடுக்கிறது அப்படின்னு அதுக்கெல்லாம் ஃபார்முலா இருக்கு. பட் நான் பேசிக்கலாக கான்செப்டுவலாக சொல்லிடுறேன் என்ன அப்படிங்கிறத. ஒரு Bond அப்படின்னா என்னன்னா நிறைய வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் Bonds இருக்கு. எதுக்கு பாண்ட்ல போடணும்? ஈக்விட்டியில போடாம பாண்ட்ல எதுக்கு போடணும்? ஈக்விட்டி ரிஸ்கி, Bond வந்து கம்பேரிட்டிவ்லி லெஸ் ரிஸ்கிங்கிற ஒரு கருத்து. ஆனா அது உண்மை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன மாதிரி பாண்டுங்கிறத பொறுத்து தான் அதனுடைய ரிஸ்க் ரிஸ்க் இல்லைங்கிறதுக்கு ட்ரிபிள் ஏ ரேட்டடா, ட்ரிபிள் பி ரேட்டடா, பி மைனஸா, அதனுடைய ரேட்டிங்கை பொறுத்து அதனுடைய ரிஸ்க் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். டிஹெச்எஃப்எல் அந்த நிறுவனத்துடைய Bond அதனுடைய கதி என்ன ஆச்சு சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு சில சமீபத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிறது அதுல முதலீடு செய்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுல அமெரிக்கால வந்து பெரிய டிஃபால்ட் நடந்ததெல்லாம் இந்த மாதிரியான Bonds அதுல தான். ஸோ அதனால பாண்டுனாலே டோட்டலா ரிஸ்க் ஃப்ரீங்கிற ஒரு இதை நம்ம முதல்ல அழிச்சு, அதுலயும் ரிஸ்க் இருக்கு. பட் அதை வந்து கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் கம்மிங்கிற ஆங்கிள் சில பேர் பிக்சட் ரிட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க அது முதலீடு செய்யறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து பிக்சட் டெபாசிட்ஸே நல்ல ரேட்டு கொடுக்குறாங்க. ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஒன்பது பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க, மற்ற பேங்க்ஸ்ல எட்டு பர்சன்ட் கொடுக்குறாங்கிறப்ப பாண்டுக்கான ஒரு தேவைங்கிறது மிக குறைவா இருக்கிறதா பாக்குறேன். பட் Bond வந்து நீண்ட கால அடிப்படையில் இந்த இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. பேங்க்ஸ் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் அதிக இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதனால முழுக்க நம்ம ஒதுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனாலதான் இந்த கேள்வி எழுகிறது. பாண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லி கன்வெர்டபிள் டிபென்ச்சர்னு இருக்கு, பார்ட்லி கன்வெர்டபிள் டிபென்ச்சர்னு இருக்கு. இது ஒரு வகை. அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு நமக்கு டிபென்ச்சர் டிபென்ச்சர் Bond ரெண்டும் ஒன்று தான் வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பதத்துல தான் பயன்படுத்தப்படுகிறது கமர்ஷியலா. அதுல பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற பணத்தை வந்து கொஞ்ச காலத்துக்கு நமக்கு வட்டி வரும், ஒரு ஆண்டுகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு. அதற்கு பிறகு அதை பங்குகளாக மாற்றி விடுவாங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்யூல. இது வந்து fully convertible debenture. Fully convert ஆகாம அதுல ஒரு பகுதி பங்கா பங்குகளா மாறும், இன்னொரு பகுதி டிபென்ச்சராகவே இருக்கும் பாண்டாவே. அப்ப அது வந்து பார்ட்லி கன்வெர்டபிள் டிபென்ச்சர்னு சொல்றது. ரெண்டும் இல்லாமல் எப்போதுமே இருக்கும் நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர். அது வந்து டிபென்ச்சரா மட்டும்தான் இருக்கும். அதனுடைய ஆயுட்காலம் முடிந்த பிறகு மூன்று ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ ஏழு ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ பதினைந்து ஆண்டுகள் கூட இருக்கு. முடிந்த பிறகு நமக்கு அந்த பணத்தை திருப்பி தந்துருவாங்க. அந்த காலகட்டத்தில் நமக்கு அதற்கான வட்டி மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது குமுலேட்டிவாவோ நமக்கு கிடைக்கும். இதுதான் partly convertible, fully convertible, non convertible debenture மூன்றும்.
Okay
இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ரிடீமபிள், இர்ரெடீமபிள் இருக்கு. ரிடீமபிள்ங்கிறது வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்த பணத்தை திருப்பி தர்றது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு. இர்ரெடீமபிள்ங்கிறது இப்போ ரொம்ப கிடையாது, அந்த மாதிரி எதுவும் இல்லை. பெர்பெச்சுவல் பாண்ட்னு சில இது இருந்தா கூட இர்ரெடீமபிள்ங்கிறது வந்து டெக்னிக்கலி இன்னைக்கு வந்து இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பக்கம். மூன்றாவது வந்து இந்த டிபென்ச்சர்ஸ்ல பிரிக்கும் பொழுது குமுலேட்டிவ் டிபென்ச்சர், நான் குமுலேட்டிவ்னு இருக்கு. வட்டியை சேர்த்து மொத்தமாக கொடுக்கக்கூடியது முதிர்வடையும் பொழுது அல்லது அவ்வப்போது கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ரொம்ப முக்கியமாக ஃபுல்லி செக்யூர்ட் டிபென்ச்சர்ஸ்னு இருக்கு, அன்செக்யூர்ட் டிபென்ச்சர்ஸ் இருக்கு, பார்ட்லி செக்யூர்ட் டிபென்ச்சர்ஸ் இருக்கு. ஃபுல்லி செக்யூர்டுங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு நிகராக அந்த நிறுவனத்துடைய சொத்துக்கள் வந்து முழுவதும் அதுல வந்து அடமானம் வச்ச மாதிரி அதுக்கு பாதுகாப்பா இருக்கும். அது அதனால அதுக்கு வட்டி குறைவா இருக்கும். அது மாதிரி இல்லாததுக்கு அன்செக்யூர்டாவோ அல்லது பார்ட்லி செக்யூர்டா இருந்தா வட்டி வந்து கொஞ்சம் அதிகமா கொடுப்பாங்க நம்மளை இன்சென்டிவைஸ் பண்றதுக்கு. இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் டிபென்ச்சர்ஸை பொறுத்த வரைக்கும். இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், உங்களுடைய கேள்வியை நீங்க தொடரலாம். இந்த டிபென்ச்சர்ல முதலீடு செய்யும் பொழுது அல்லது பாண்ட்ல முதலீடு செய்யும் பொழுது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் முதல்ல அதனுடைய முகமதிப்பு என்ன. பொதுவாக ரீட்டைல் இருக்கிறதெல்லாம் ஆயிரம் ரூபாய் முகமதிப்புல தான் வெளியிடுறாங்க. இங்க குறைந்தபட்ச விண்ணப்பம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு அவங்க வந்து ஆரம்பத்துல சொன்னா கூட சந்தையில் பட்டியலிடப்பட்ட பிறகு அது ஆயிரம் ரூபாய் முகமதிப்பு உள்ளது. ஒரு ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் கூடவோ குறைச்சோ தான் அது வணிகம் நடக்கிறத பாக்குறோம் அதனுடைய வட்டியை பொறுத்து. இப்போ வந்து அவங்க வந்து எட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ஆண்டு முடிவில் எட்டு ரூபாய் எண்பது ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு. அது அரையாண்டுக்கு ஒரு முறைன்னா அது நாற்பது ரூபாய் அந்த குமுலேட்டிவ் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மைனர் வேரியேஷனோட கிடைக்கும். சுருக்கமா வருஷத்துக்கு எண்பது ரூபாய். அதுதான் இந்த வருஷத்துக்கு எண்பது ரூபாய்ங்கிறது வந்து நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பாண்டை வாங்குறப்ப, அதற்கு பிறகு சந்தையில் வணிகமாகும் பொழுது நடுவுல வந்து வங்கிகள் வட்டியை குறைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்னா வட்டி வங்கியில் அப்ப எட்டு பர்சன்ட் இருந்திருக்கும், திடீர்னு ஏழு பர்சன்ட் ஆக்குறாங்கன்னா இந்த பாண்டுக்கு டிமாண்ட் கூடும் இல்லையா சிபி? இப்ப நீங்க வந்து பேங்க்ல ஏழு பர்சன்ட்னா இந்த பாண்ட்ல போட வருவீங்களா, ஏன்னா எட்டு பர்சன்ட் இருக்குன்னு சந்தையில வாங்க வருவீங்க. நிறைய பேர் வாங்க வரும் பொழுது இந்த பாண்டினுடைய விலை அதிகரிக்கும். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போயிடும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனால் அந்த விலை ஆயிரத்தி நூறுக்கு போனாலும் வட்டி அதே எண்பது ரூபாய் தான். ஏன்னா அவங்க ஆயிரத்துக்கு தான் கொடுக்க போறாங்க அந்த நிறுவனம், ஆயிரத்தி நூறுக்குன்னு கொடுக்க போறது இல்லை. ஏன்னா அது அந்த பாண்டை முதலீடு செய்து வாங்கினவருக்கும் உங்க நீங்க வாங்கினவர் விற்கிறாரு, நீங்க வாங்குறீங்க, உங்க இருவருக்கும் உள்ள அந்த லாப நஷ்டம் அந்த நூறு ரூபாய். ஆனால் அந்த நிறுவனம் கொடுக்க போறது அதே எண்பது ரூபாய். இப்ப என்ன ஆகும், அதை ஒரிஜினலா வாங்கினவருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எட்டு பர்சன்ட்னா எண்பது ரூபாய் கிடைக்குது. இப்ப நீங்க ஆயிரத்தி நூறு கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அதே எண்பது ரூபா தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப எட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடையாது, அது ஏழு பர்சன்டோ ஏழரை பர்சன்டோ அந்த மாதிரி அதுக்கு குறைச்சு வரும். அது நீங்க அதை அதை கால்குலேட் பண்றதுக்கு தான் ஈல்டு டு மெச்சூரிட்டி, அதாவது maturity yield to maturity maturity வரும்பொழுது இருக்கிறதையும் சேர்த்து அதுல ஒரு கனெக்ட் பண்றதுக்குள்ள ஃபார்முலா. பட் ஈல்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எட்டு பர்சன்ட் ஈல்டு வராது. ஏன்னா நீங்க ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்ய ஆயிரத்தி நூறு முதலீடு செய்து அதே எண்பது ரூபாய் பெறும் பொழுது ஈல்டு குறையும் உங்களுக்கு. இதை நினைவுல வச்சுக்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எட்டு பர்சன்ட் வட்டி கொடுக்குறான் அதனால ஆயிரம் ரூபாய் Bond ஆயிரத்தி நூறுக்கு வாங்கிடுவோம், நமக்கு எட்டு பர்சன்ட் கிடைக்கும். ஆயிரத்தி நூறுக்கு எட்டு கிடைக்க போறதில்லை, ஆயிரத்துக்கு தான் எட்டு கிடைக்கும். இதை நல்லா கட்டாயமா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஓகே, ஒண்ணு. அதே மாதிரி இப்ப இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டீங்க, இன்னும் மூன்று ஆண்டுகள்ல இந்த Bond மெச்சூர் ஆகி வருதுன்னா அப்ப அவன் திரும்பி நிறுவனம் கொடுக்க போறது ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க. நீங்க ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்து வாங்கினதுக்காக அவங்க வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்க போறது இல்லை. அப்ப இந்த நூறு ரூபாய்ங்கிறத அடுத்த மூன்று ஆண்டு காலகட்டத்துல அமார்டைஸ் பண்ணணும். அப்ப இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு கணக்கு பண்றதுதான் ஈல்ட் டு மெச்சூரிட்டிங்கிற ஃபார்முலா. ஸோ அது நீங்க இன்வெஸ்டோபீடியால போனீங்கன்னா இணையதளத்துல அந்த ஃபார்முலா என்னங்கிறது இருக்கு. அதை பேஸ் பண்ணி, ஆனா அதனுடைய அடிப்படை அர்த்தம் இதுதான். ஆயிரம் ரூபாய் Bond ஆயிரத்தி நூறுக்கு வாங்குறீங்க, மூன்று அல்லது ஐந்து ஆண்டு காலம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மெச்சூர் ஆகும் பொழுது இந்த பணம் கிடைக்க போறது இல்லை. இதற்கும் சேர்த்து உங்களுக்கு ஈல்டு வந்துச்சா அந்த வட்டியில அந்த எண்பது ரூபாயில அப்படின்னா அது என்ன ஈல்டு, அது என்ன வட்டி உங்களுக்கு வருவாய் அப்படிங்கிறத கணக்கிடுவது ஈல்டு டு மெச்சூரிட்டி. இது அதிகமா இருக்கணும், அது நல்லது. ஸோ இது வந்து இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான். அதனால நிறைய பேர் நினைக்கிறாங்க Bond டிபெஞ்சர்னா ஈஸி, ஈக்விட்டினா கஷ்டம்னு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஈக்விட்டி ரொம்ப ஈஸி. அன்றாடம் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நிறுவனங்கள், நம்ம என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி பல்லு வள பல்லு வளர்க்குறோம், என்ன காஃபி சாப்பிட்றோம், என்ன டீ சாப்பிட்றோம், என்ன பெட்ரோல் பங்கு போட்டு போட்டுக்கிறோம், இதை வச்சாலே அந்த நிறுவனங்கள் எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்க நம்மளை வச்சு வருஷம் முழுவதுங்கிறத தெரிஞ்சு முதலீடு செய்யறதுங்கிறது அடிப்படையில கொஞ்சம் சுலபம் கம்பேரிட்டிவ்லி. இது டிபெஞ்சர் Bond எல்லாம் வந்து அந்த நிறுவனத்துடைய கடன்கள் எவ்வளவு, அது வந்து எவ்வளவு செக்யூர்டு எவ்வளவு அன்செக்யூர்டு கணக்கிட்டு பண்ணணும். அது முழுமையாக ஒதுக்கணும்னு சொல்லலை, கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்றேன். ஏன்னா தவறான புரிதலோடு வர்றாங்க. ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்டு கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டுன்னு ஒன்று சொல்லி இன்னும் லான்ச் பண்ணி அதுல பெரிய சிக்கல்களை சந்தித்ததெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். அதுல இருந்து மீண்டு வருவதற்குள்ள போரும் போறோம்னு ஆயிடுச்சு. ஸோ இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ரேட்டிங். கிறிசல், இக்ரா, கேர் இந்த மாதிரி தர வரிசை குறியீடு கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களுடைய திருப்பி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி, லிக்விடிட்டி, அவங்களுடைய தொழில் எதிர்காலத்துல எப்படி இருக்கும், தேவையான அளவுக்கு முதலீடு இருக்கிறதா, வருமானம் வருமா, பாதுகாப்பா இருக்கா அப்படின்லாம் கணக்கிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ரேட்டிங் ட்ரிபிள் ஏ. அந்த ட்ரிபிள் ஏ அல்லது ட்ரிபிள் ஏ பிளஸ்னா ரொம்ப பெஸ்ட். அப்புறம் டபுள் ஏ, அப்புறம் டபுள் ஏல double A plus, double A minus, double A double A minus, அப்புறம் A plus, A A minus, triple B plus, triple B, triple, இப்படி பல ரேட்டிங்ஸ் இருக்கு, பலதரப்பட்ட ரேட்டிங்ஸ் இருக்கு. நீங்க அந்த கேர், கிறிசல், இக்ராவுடைய வெப்சைட்டுக்கு போய் பார்த்தா தெரியும். இதுல ப்ரிஃபரபிளி அந்த ட்ரிபிள் ஏ, டபுள் ஏ கொஞ்சம் ஈல்டு பெட்டரா இருக்கு, ரிஸ்க் எடுக்க தயார்னா ஏ அல்லது ட்ரிபிள் பி பிளஸ். அதுவே நான் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய நிறுவனங்கள் ட்ரிபிள் ஏ வாங்கிட்டு ஆறே மாதத்துல பாத்தீங்கன்னா காணாம போய் அல்லது சிக்கு வந்துருது ஸ்ட்ரைட்டா. இப்படி எல்லாம் சில சமயம் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல சர்வே செலவுல.
ஓ.
ஆமா, சர்வே நீங்க நம்ம என்ன நினைப்போம், ட்ரிபிள் ஏ பிளஸ்ல இருந்து ட்ரிபிள் ஏ ஆகும், அப்புறம் ட்ரிபிள் ஏ மைனஸ் ஆகும், நமக்கு நேரம் கிடைக்கும், நம்ம அதுக்குள்ள கான்சியஸா வெளியே வந்துடலாம்னு நினைப்போம். ஆனால் தடாலடியாக விழுந்ததெல்லாம் நீங்க இன்சைட் ஜாப் நிறைய படங்கள் நெட்ஃபிளிக்ஸ்ல போனீங்கன்னா அந்த படங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு கிரைசிஸை பத்தி படங்கள் இருக்கு, டாக்குமெண்ட்ரி இருக்கு, சுவாரஸ்யமான டாக்குமெண்ட்ரிஸ். அதை அதை பாருங்க, அதுலயே தெரியும் உங்களுக்கு அது வந்து எவ்வளவு தூரம் வந்து ரிஸ்க் இருந்திருக்கு இதுல அப்படிங்கிறது. ஸோ கவனமா இருக்க வேண்டிய ஒரு முதலீடு.
இன்ட்ரெஸ்ட்டை பத்தி சொன்னீங்கல்ல சார், அதிகபட்சமாவே எவ்வளவு சார் தருவாங்க அந்த பாண்டுக்கு எல்லாமே? எட்டு பர்சன்ட் சொன்னீங்க நீங்க.
நல்ல தரமான நிறுவனம் ட்ரிபிள் ஏ ரேட்டடா இருந்தா இன்னைக்கு தேதிக்கு ஏழரைல இருந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேல யாரும் கொடுக்கறது இல்லை.
ம்.
பட் மற்ற நிறுவனங்கள் இன்னும் பதினோரு பர்சன்ட் கொடுக்குற நிறுவனங்கள்லாம் இல்லாமல் இல்லை. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு காலகட்டத்துல நீங்க வந்து பிஎஸ்சியினுடைய வெப்சைட், என்எஸ்சியினுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா பப்ளிக் இஷ்யூஸ்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடன் பத்திரங்கள் சார்ந்த திட்டங்கள் இப்போ இருக்கு. உதாரணமா இப்போ நீங்க பிஎஸ்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா Muthoot Mercantile Limited, Kosamattam Finance இவங்கெல்லாம் வந்து என்சிடி வர்றாங்க, நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர். இது வந்து Public issue of secured non convertible debenture அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ரூபாய் முகமதிப்புள்ள டிபென்ச்சர், குறைந்தபட்சம் பத்து போடணும், அதாவது பத்தாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச முதலீடு. அதற்கு பிறகு ஒரு ஒரு N C D marketable lot, triple B stable. இதனுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா triple B. Okay, so triple பிங்கிறது வந்து நம்ம பார்த்தோம் ட்ரிபிள் ஏ அளவுக்கு இல்லை, பட் மோசம்னு சொல்ல முடியாது, இரண்டுக்கும் இடைப்பட்டது. இவங்க வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா வந்து பத்து பர்சன்ட் மந்த்லியா இருந்தா பத்து பர்சன்ட், நானூறு நாட்கள், இந்த கேட்டகரி ஒன் டூ த்ரீ நிறைய இருக்கு. பத்துல இருந்து பத்தே முக்கால் பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு மாசம் வரைக்கும் போகுது குமுலேட்டிவா. நான் குமுலேட்டிவ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பத்துல இருந்து பத்தே முக்கால் பர்சன்ட் வரைக்கும் வந்து வட்டி கொடுக்குறாங்க இவங்க. இதே மாதிரி தேசிய பங்கு சந்தையில போனீங்கன்னா யூக்ரோ கேபிட்டல்னு பங்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து கடன் பத்திரங்களை வெளியிடுறாங்க. அது பதினெட்டு மாசம் டெனார், இருபத்தி நாலு மாசம், முப்பது மாசம், நாற்பத்தி ரெண்டு மாசம்னு பத்துல இருந்து பத்தரை சதவீதம் வரை ஆண்டுக்கு அவங்க வந்து வெளியிடுகிறார்கள். இதுவும் இந்த இஷ்யூவும் வந்து இப்போ வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரை ஓப்பனா இருக்கு. அதே மாதிரி நீங்க எஸ்எம்சி குளோபல் இந்த நிறுவனம் பத்து பர்சன்ட்ல இருந்து பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பத்தரை சதவீதம் வரை வட்டி கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு மாதத்திலிருந்து ஐந்து ஆண்டுகள் அறுபது மாதத்துல முதிர்வடையக்கூடியது. ஏப்ரல் பதினேழு வரைக்கும் இதனுடைய இந்த இஷ்யூ ஓப்பனா இருக்குது. இதுவும் ஆயிரம் ரூபாய் Bond முகமதிப்பு, குறைந்தபட்சம் பத்து போடணும், அந்த மாதிரி போடுறதுக்கு மேல எவ்வளவு வேணாலும் போடலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பத்துல இருந்து பத்தரை சதவீதம் அவங்களுடைய ரேட்டிங்கை பொறுத்து, ஏன்னா இது எல்லாமே ட்ரிபிள் பி இந்த மாதிரியான ரேட்டிங்ல உள்ள நிறுவனங்களா இருக்கிறதுனால இவங்களுடைய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் ஹையா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையா இருக்கிறதுனால நம்ம ஆசைப்பட்டு போடணும்னு நான் சொல்லல, ரேட்டிங்க்கு தக்க அந்த இது கூடுது. இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எம்சி குளோபலுக்கு பாத்தீங்கன்னா வந்து இக்ராங்கிற நிறுவனம் ஏ ஸ்டேபிள்னு கொடுத்துருக்காங்க. Not triple A, not double A, but A stable அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூக்ரோ கேபிட்டலுக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்க ஒரு ரேட்டிங். அந்த ஒவ்வொரு நிறுவனத்துடைய ரேட்டிங்கை பார்த்துட்டு அந்த ரேட்டிங் ஏ பிளஸ் ஸ்டேபிள்னு இருக்கு. இன்ட்ராங்கிறவங்க ஒவ்வொரு வேற வேற நிறுவனம் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதுல வந்து நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தோம்னா, இந்த ரிஸ்க் புரிஞ்சுதுன்னா இதுல முதலீடு செய்யறதுல தப்பு இல்லை. அது மட்டும் நம்ம கவனமா இருக்கணும்.
ஓகே. இப்போ நம்ம ட்ரேடிங் ஆப்லயே வாங்க முடியுமாங்க சார் இந்த Bond எல்லாமே என்எஸ்சி பிஎஸ்சியில்?
பொதுவாக உங்களுடைய தரகர் மூலமாக ஆஸ்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ளிகேஷன் சப்போர்ட்டட் பை பிளாக் அமௌண்ட்னு, அதன் மூலமாக யூபிஐ மூலமாக நீங்க விண்ணப்பித்து வாங்கலாம், நேரடியாகவும் வாங்கலாம்.
சந்துருங்கிற நேயர் வந்து ஹெட்ஜிங்கை பத்தி சொல்லுங்கன்ட்டு இருக்காங்க. நிறைய நேயர்கள் இந்த ஹெட்ஜிங்கை பத்தி கேட்டிருக்காங்க சார்.
முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்கு தான் இப்ப நம்ம பேச போறோம். இந்த ஹெட்ஜிங்கிறதே வந்து பொதுவாக அந்நிய நேரடி முதலீட்டாளர்கள் அல்லது மிக பெரும் முதலீட்டாளர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் பொருளாதார சூழல் தெரியாமல், ஆனால் அந்த ஆர்வம் காரணமாக இங்க முதலீடு செய்ய வரும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ரிஸ்கை டீரிஸ்க் பண்ணிக்கிறதுக்கு, அந்த ரிஸ்கை மிட்டிகேட் பண்றதுக்கு என்ன செய்யறாங்களோ அதுக்கு கவுண்டரான ஒரு மெஷர் ஒன்று எடுத்து வைப்பாங்க. உதாரணமாக பங்குச்சந்தையில ஒரு பெரிய முதலீடு செய்திருக்கார்கள் தான், அந்த முதலீட்டுக்கு நேராக வந்து இண்டெக்ஸை வித்து வைப்பாங்க. விற்கிறதுன்னு நேரடியாக விற்கிறது இல்லை, அந்த ஆப்ஷன் கட்டா புட் ஆப்ஷன் சொல்றது. அந்த புட் ஆப்ஷனை வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி வச்சுக்கிறதன் மூலமாக பங்குச்சந்தை ஏறுனுச்சுன்னா அவங்க கையில இருக்க பங்குகளுடைய விலை ஏறிக்கிட்டு இருக்கும். ஒருவேளை இறங்குனுச்சுன்னா அந்த புட் ஆப்ஷன் வாங்கி வச்சிருக்காங்கல்ல ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல, அந்த புட் ஆப்ஷன்ங்கிறது என்னன்னா நாளைக்கு விலை இறங்குனா எனக்கு இதுல லாபம் வரும், ஏறுனா நான் கொடுத்துருக்க பிரீமியம் பணம் மட்டும் போகும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு பெட்டு கட்டுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சிருப்பாங்க. இதுதான் ஹெட்ஜிங். எளிமையா சொல்லணும்னா வந்து இப்ப நீங்க இந்த ஊர்ல இங்க இருந்து நீங்க வந்து சேலத்துக்கு போகணும் அடுத்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி. நீங்க போறீங்களா இல்லையான்னு இன்னும் முடிவு பண்ணல, போறதுன்னு ஒரு ஐடியா இருக்குது.
ம்.
அது சில சப்ஜெக்ட் சர்டன் கண்டிஷன்ஸ் சில விஷயம் இருந்தா தான் நீங்க போவீங்க. நீங்க அது முடிவாகிறதுக்கு அப்புறம் வந்து அடுத்த மாசம் இருபத்தெட்டாம் தேதி போகணும், பதினெட்டாம் தேதி தான் தெரிய வருதுன்னா டிக்கெட் புக் பண்ண போனா கிடைக்காது. கரெக்டா?
ம்.
அப்ப என்ன பண்ணணும், இப்பவே டிக்கெட் எடுத்து வச்சுக்கிறது, நீங்க முன்பதிவு செஞ்சு வச்சுக்கிறது.
ம். ம்.
பதினெட்டாம் தேதி உங்களுக்கு தெரிய வருது நீங்க போகலாம் அப்படின்னா நீங்க போயிடலாம். இல்ல போக முடியாத சூழல்னா நீங்க கேன்சல் பண்ணா உங்களுக்கு அந்த ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ தான் நஷ்டம். ரிசர்வேஷன் கேன்சலேஷன் சார்ஜஸ் மட்டும் தான் வரும்.
ம்.
ஸோ அந்த ஒரு சிறு தொகையை கொடுத்து உங்களுடைய பயணத்தை உறுதி செய்து கொள்கிறீர்கள். அந்த மாதிரியா ஒரு சிறு தொகையை கொடுத்து இவங்க புட் ஆப்ஷனை வாங்கி நாளைக்கு சந்தை இறங்குனால் எனக்கு பெரிய நஷ்டம் வராமல் பாது அதுல ஒரு லாபம் பாக்குறாங்க.
ம்.
அப்ப கையில இருக்கக்கூடிய பங்குனுடைய விலை இறங்குனா கூட இந்த புட் ஆப்ஷனை வாங்கினப்ப அது அந்த சந்தை இறங்கும் பொழுது அதுல அவங்களுக்கு லாபம் வரும். ஸோ இதுதான் ஹெட்ஜிங், என்னுடைய ரிஸ்க் ஹெட்ஜ் பண்ணிக்கிறது.
ம்.
இன்னொரு விதமா நான் ஒன்று சொல்றேன். நான் ஒரு விவசாயி, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து இத்தனை டன் மஞ்சள் ஈரோடுல எனக்கு மூணு மாசத்துல வரும்னு தெரியுது. இன்னைக்கு வந்து எனக்கு மஞ்சளோட விலை தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு தேதிக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு ஒரு டன்னுக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு யூனிட்டுக்கு ஒரு கிலோ ஒரு டன்னோ பத்தாயிரம் ரூபாய் இருக்கு இன்னைக்கு.
ம்.
மூணு மாசம் கழிச்சு அது வந்து எட்டாயிரமும் ஆகலாம், பன்னெண்டாயிரமும் ஆகலாம்.
ம்.
மாத்தி மாத்தி சொல்றாங்க, கன்ஃபியூஸ் பண்றாங்க என்னுடைய நண்பர்கள் எல்லாம். பல ஆண்டு அனுபவம் மிக்க ஒரு ஒருத்தர் சொல்றாரு எட்டாயிரம் ஆயிடுங்கிறாரு, இன்னொருத்தர் பன்னெண்டாயிரம் ஆயிடுங்கிறாரு. என்னுடைய உற்பத்தி காஸ்ட் எட்டாயிரம்.
ம்.
நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை எட்டாயிரம் ஆயிடுச்சுன்னா எனக்கு உற்பத்தி காஸ்ட் தானே வரும், ஒருவேளை அதுக்கும் கீழே போச்சுன்னா எனக்கு நஷ்டம் ஆயிடுமேன்னு பயப்படுறேன்.
ம்.
அப்ப நான் ஆனா இன்னைக்கு தேதிக்கு பத்தாயிரம் இருக்கும் பொழுது ஒருத்தர் வாங்க ரெடியா இருக்காரு. ஏப்பா மூணு மாசம் டெலிவரி, மூணு மாசம் கழிச்சு நீ எனக்கு டெலிவரி பண்ணு, பத்தாயிரம் ரூபாய், இந்த அட்வான்ஸ் ரெண்டாயிரம் வச்சுக்க அப்படின்னு எனக்கு கொடுக்குறாரு. ஸோ பத்தாயிரம்ங்கிற விலை பிக்ஸ்டு, மூணு மாசம் கழிச்சு டெலிவரிங்கிறது பிக்ஸ்டு, எவ்வளவு குவான்டிட்டிங்கிறது பிக்ஸ்டு, என்ன பொருள்ங்கிறது பிக்ஸ்டு, இது நாலும் ஃபிக்ஸ் ஆயிட்டு.
ம்.
மஞ்சள் ஒரு டன் மூணு மாசம் கழிச்சு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் டெலிவரி பண்ணணும்னு என்னுடைய வேலை, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் இப்பவே கொடுத்துட்டாரு அவர், ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரமோ.
ம். ம்.
மூணு மாசம் கழிச்சு அந்த பொருளுடைய விலை எட்டாயிரம் இருந்தாலும் அவர் என்கிட்ட வந்து பத்தாயிரம் கணக்கு பண்ணி எடுத்துக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. அதுல ரெண்டாயிரம் ஏற்கனவே கொடுத்துட்டாரு, எட்டாயிரத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை அவர் எடுத்துக்குவார். அவர் எடுத்துக்கலைன்னா நான் சந்தையில போய் நானே எட்டாயிரத்துக்கு வித்துருவேன். அவர் கேன்சல் பண்ணிட்டாரு இந்த ஒப்பந்தத்தை. என்ன பண்ண முடியாது, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு அட்வான்ஸ். ஓகே, இது ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டாவது வந்து ஒருவேளை பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரத்துக்கு நான் வந்து வித்திருக்கேன், பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. அப்ப கூட நான் ரெண்டாயிரம் கை நீட்டி காசு வாங்கிட்டதுனால, ஒப்பந்தம் போட்டுட்டதுனால பத்தாயிரம் ரூபாய் விலைக்கு அவருக்கு கொடுத்தே ஆகணும். அவர் அது போய் பன்னெண்டாயிரத்துக்கு வித்து லாபம் பார்த்துக்குவார். என்ன பொறுத்த வரைக்கும் எட்டாயிரம் என்னுடைய அடக்க விலை, பத்தாயிரத்துக்கு நான் வித்து ரெண்டாயிரம் உறுதி பண்ணிக்கிட்டேன். அவர் ரெண்டாயிரமோ நாலாயிரமோ எவ்வளவு லாபம் வேணாலும் பார்த்துட்டு போட்டு எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
இது ஒரு விதமான ஹெட்ஜிங். எதிர்காலத்துல ஒரு நிச்சயமற்ற ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது அதை நிச்சயமானதாக மாத்திக்கிறது. ரிஸ்க் அவர்ஸ் பீப்புள்கிட்ட இருந்து ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கவங்களுக்கு அந்த ரிஸ்கை மாத்தி விடுறது. எனக்கு என்ன பயம், எனக்கு ரிஸ்க் எடுக்க தைரியம் இல்லை. நான் வச்சிருந்தா பன்னெண்டாயிரம் போயிருக்கும், ஆனா எனக்கு அது ஒருவேளை எட்டாயிரம் ஆயிடுச்சாங்கிறதா என் மைண்ட்ல இருக்கு. ஸோ நான் பத்தாயிரம் வரைக்கும் வந்த வரைக்கும் சரின்னு வித்துட்டேன். இன்னைக்கு வாங்கினவர் அவர் அதிர்ஷ்டக்காரர், அவர் ரிஸ்க் எடுத்தாரு, அவருக்கு வந்து பன்னெண்டாயிரம் போது விற்கிறார். எட்டாயிரம் வந்தா நஷ்டத்தை எடுத்துக்கவும் தயாரா இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ரிஸ்கை நான் கவர் பண்ணிட்டேன் பாத்தீங்களா, அதுதான் ஹெட்ஜிங். இதுக்கு உதவுறது பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் வணிகம், முன்பேற வணிகம் commodities இருக்கு மார்க்கெட்ல இருக்குது. பெப்பருக்கு இருக்கு, ரிஃபைன்டு சோயா ஆயிலுக்கு இருக்கு, சில்லிக்கு இருக்கு, ஜீராவுக்கு இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு commodities மார்க்கெட்ல இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்டாக்ஸுக்கு இருக்கு. ஸோ இதுதான் ஹெட்ஜிங். இதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, எனக்கு கையில சரக்கே இல்லாம நான் சரக்கு இருந்து விற்கிறது ஒண்ணு, சரக்கு எனக்கு மூணு மாசத்துல வந்துடுங்கிற நம்பிக்கையில என் கையில சரக்கே இல்லை, நான் பத்தாயிரம் ரொம்ப ஜாஸ்தி இறங்கி அன்னைக்கு எட்டாயிரத்துக்கு வாங்கிக்கலாம்னு நான் வித்தேன்னா நான் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டு ட்ரேடர் ஜாபர்.
ம். ம். ம்.
இவங்களும் சந்தைக்குள்ள வர்றாங்க. ஏன் இப்ப மார்க்கெட் இவங்களை அனுமதிக்குங்கிற கேள்வி வரும்.
ம்.
ஏன் அனுமதிக்கிறாங்கன்னா, அந்த மார்க்கெட்ல லிக்விடிட்டி வர்றதுக்காக இவங்களையும் அனுமதிக்கிறாங்க. சப்ஜெக்ட் டு சர்டன் கண்டிஷன்ஸ் இவங்களையும் அனுமதிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஜாபர்ஸோ இல்லாம லிக்விடிட்டி வராது. வாங்கும் இந்த எட்ட பத்தாயிரம்ங்கிற பிரைஸ் டிஸ்கவரி நடக்காது. வாங்குறவர் எட்டாயிரம் பாரு, விற்கிறவர் பன்னெண்டாயிரம் பாரு, இந்த ஜாபர் நடுவில் வந்து நான் பத்தாயிரம் பாரு. ஸோ இந்த மாதிரியா இருக்கிறதுனாலதான் அவங்கள உள்ள கொண்டு வர்றாங்க.
ம்.
பட் கால ஓட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஜாபர்ஸோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு, இந்த ட்ரேடர்ஸோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. உண்மையிலேயே விவசாயம் பண்ணக்கூடியவரும் உண்மையிலேயே அந்த பொருளை வாங்கக்கூடியவரும் அவங்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப கணிசமாக குறைவா இருக்கு. பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டா இன்னைக்கு பத்து பர்சன்ட் கீழே, தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல ஸ்பெகுலேஷன் தான், அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
இந்த ஹெட்ஜிங்காக ஃபியூச்சர்ஸுக்கு வர்றவங்கிறது ரொம்ப கம்மி. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது நல்ல விஷயம் இல்லை. அதனாலதான் செபி திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க, தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல பணத்தை இழக்கிறீங்க, கவனமா பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இது தடை செய்யறதுங்கிறது கஷ்டம்.
ம்.
ஆக அந்த நடைமுறையில அது எப்படி எப்படியெல்லாம் தடுக்க முடியுமோ அதுக்கு கடி அதை கடினமாக்கிக்கிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட பார்த்திருப்பீங்க, கொஞ்ச நாள் முன்னால இதுக்கு ஒரு பரீட்சை எழுதணுமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் பேப்பர்லாம் அவங்க செபியினுடைய இதுல இருந்து வர ஆரம்பிச்சது. நீங்க ஃபியூச்சர்ஸ் முன்பேற வணிகத்துல வந்து ஹெட்ஜ் பண்ணணும், ரிஸ்கை நீங்க இது பண்ணணும்னா அது அந்த படிப்பை படிச்சுட்டு வரணும், அல்லது இவ்வளவு நெட்வொர்க் இருக்கணும், அப்படிலாம் பண்ணலாமான்லாம் கேள்வி எழுப்பப்படுறது.
ம்.
ஸோ ஹெட்ஜிங் நல்லது, நம்ம கத்தி உரைக்குள்ள வச்சிருக்க மாதிரி. அதே சமயத்துல வந்து உரைக்குள்ள இருந்து தூசி பட்டும் போயிடக்கூடாது, அல்லது எடுத்து யாரையும் குத்திடவும் கூடாது. அது கரெக்டா காய்கறி நறுக்கிறதுக்கு பயன்படுத்தணும்.
ரொம்ப எளிமையா வந்து சொன்னீங்க சார். அடுத்து திருமுருகன்கிறவர் வந்து இந்த கோல்ட் சாவரின் Bond ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
ஆமா
இல்ல ரைட் ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன, புக்கு Profit பண்ணணும்னா என்ன பண்ணணுங்கிறத கேட்டிருக்காருங்க சார்.
சார், நீங்க ட்ரேடரா இருந்தா வித்துட்டு போயிடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இன்னொரு அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ எல்லாமே கெஸ் ஒர்க் தான் எல்லாரும் சொல்றாங்க, எவ்வளவு ஏறலாம்னு தெரியல. பட் நீங்க ட்ரேடரா இல்லாத ஒரு முதலீட்டாளரா இருக்க பட்சத்துல இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னு சொல்றேங்க கேளுங்க. போன வருஷம் வாங்கி இருந்துட்டு நீங்க வந்து ஐபிஓ அவங்க வெளியிட்ட போது, போன வருஷம் வெளியிட்ட மாதிரி எனக்கு நினைவில்லை, அதுக்கு முந்தின வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது இரண்டாம் கட்ட சந்தையில வாங்கியிருப்பீங்க. பட் ஒரிஜினலா வெளியிட்டதுல நீங்க வாங்கியிருந்து முதலீடு செய்திருந்தாங்க, அரசு வெளியிட்டதுல நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஏழு ஆண்டுகள் முடிந்து எட்டாவது ஆண்டுகள் அது முதிர்வடைந்து நீங்க பணத்தை எடுக்கும் பொழுது அந்த முழு லாபமும் உங்களுக்கு வருமான வரி விலக்கு பெற்றது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. எந்த விதமான வருமான வரியும் அந்த நீண்ட கால மூலதன ஆதாயத்தின் மீது எந்த விதமான வருமான வரியும் கிடையாது. அதனால அது மிக தங்கத்துல நீங்க சாதாரண தங்கம் வாங்குனீங்க, ஒரு ஆபரண தங்கம் வாங்கினா கூட அதுக்கு வந்து மூலதன ஆதாய வரி உண்டு விற்கும் பொழுது. நம்ம கட்டுறது சார்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் வந்து தவறு. நிறைய பேரை கேட்டால் நாங்கள் அப்படிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையம்பாங்க. அது தவறு. சட்டப்படி நீங்க கட்டணும். நீங்க அன்னைக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்குனீங்க, இன்னைக்கு ஐயாயிரம் ஒன்பதாயிரத்துக்கு விற்கிறீங்க கிராம்னா அதுக்கு வித்தியாசத்துக்கு நீங்க டாக்ஸ் கட்டி ஆகணும். பட் அதே நீங்க சாவரின் கோல்ட் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி ஒரிஜினல் ஐபிஓல அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் முடிந்து எட்டாம் ஆண்டு நீங்க திரும்பி பெறும் பொழுது அந்த முழு பணமும் அதுக்கு வந்து வருமான வரி விலக்கோடு கிடைக்குதுங்கிறத மறந்துடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம்.
ம்.
ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் இந்த எட்டு ஆண்டுகள் உங்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி, கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்குது உங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து.
ம்.
இதையும் மறந்துடக்கூடாது. இடையில பணம் வேணும்னா இது வங்கியில அடமானம் வச்சு நீங்க கடன் பெறலாம்ங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அதுவும் உண்டு.
ஆமாங்க சார். ம்.
அதனால வந்து விற்கிறதுங்கிறது பொதுவாக சரியான அணுகுமுறையா இருக்காது. எப்ப விற்கலாம் அப்படின்னா, நீங்க ஒரு ஸ்விங் ட்ரேடராவோ இருந்து, ஸ்விங் ட்ரேடர்னா வாங்கி ஒரு ஆறு மாத காலம் மூன்று மாத காலம் ஒரு ஒரு குறுகிய லாபத்துக்காகத்தான் நான் வாங்குறேன் கான்சியஸா இருந்தாலோ, அல்லது உங்களுடைய ஒட்டுமொத்த போர்ட்போலியோல அசெட் அலோகேஷன்ல இந்த தங்கத்தினுடைய அலோகேஷன் ரொம்ப கூடிருச்சு, பத்து பர்சன்ட்னு வாங்கியிருந்தீங்க, இன்னைக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஆயிடுச்சு, அதுல ஒரு லாபத்தை பதிவு செஞ்சு இன்னைக்கு பங்குச்சந்தை இறங்கி இருக்கிறதுனால பங்குகளை கொஞ்சம் வாங்கிக்கலாம். அசெட் அலோகேஷனை ரீசெட் பண்றதுக்கு வேணா ஒரு பகுதியை நீங்க பயன்படுத்திக்கலாமே தவிர, அப்ப கூட கோல்டு இடிஎஃப் வித்துருங்கன்னு சொல்லுவேன், வேறு ஃபார்ம்ல இருக்கக்கூடியதை விற்கலாம், கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை வித்துருங்கன்னு சொல்லுவேனே தவிர சாவரன் கோல்டு பாண்டை விற்கிறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. அந்த வட்டி சலுகை காரணமாக, பாது அரசு வெளியிட்டதுங்கிற பாதுகாப்பு காரணமாக, அதுக்கு வருமானம் இருக்குங்கிற காரணத்தினால
சார் ஆனா இப்பதான் அதை நிப்பாட்டிட்டாங்க இல்லைங்க சார்? நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க.
இப்ப நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னா, ஒருவேளை அரசு உணர்ந்த காரணம் நிஜமா நமக்கு தெரியல, அரசு உணர்ந்திருக்கலாம். குறைந்த விலையில வெளியிட்டா இன்னைக்கு நிறைய விலையில கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம தங்கத்தினுடைய இறக்குமதியை குறைப்பதற்காகவும் அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸை சேவ் பண்றதுக்காகவும் பண்ண விஷயம் கடைசியில பேக்வேர்ட் ஆகி இப்ப நம்ம வந்து அதிக விலை கொடுத்து அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியிருக்குங்கிறத ரியலைஸ் பண்ணிருக்கலாம்.
ம்.
அதனால கூட நிறுத்தி இருக்கலாம். இது அதுக்காக மீண்டும் வரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை தங்கத்தினுடைய விலை கரெக்ட் ஆனாலோ அல்லது இதே விலையில அடுத்த சில ஆண்டுகள் இருந்தாலோ கூட அவங்க திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு அதற்கான தேவை இல்லைன்னு கூட அவங்க பார்த்திருக்கலாம். ஏன்னா தங்கத்தினுடைய இறக்குமதி கணிசமா குறைஞ்சிருக்குங்கிறது உண்மை. தங்கத்தினுடைய விலை ஏறி இருக்குங்கிறத பார்க்கக்கூடிய அதே காலகட்டத்துல இன்னொரு புள்ளி விவரத்தை மறந்துடக்கூடாது, தங்கத்தினுடைய இறக்குமதி கணிசமாக குறைந்திருக்குங்கிறதையும் பார்க்கக்கூடாது இந்த காலகட்டத்தில்.
வெங்கடேஸ்வரன்கிற நேயர் வந்து how can retail people participate in this trends platform, is it safe அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்த ட்ரெட்ஸ் பிளாட்ஃபார்ம்ங்கிறது குறிப்பாக M S M Es, micro small and medium enterprises, அந்த அந்த ஆக்டுக்கு கீழே அவங்க வந்து ஒரு பெரிய கார்பரேட்ஸுக்கு பொருட்களை சப்ளை பண்ணும் பொழுது அந்த பணம் வர்றதுக்கு லேட் ஆகுது, நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள வந்தாதான் வரணுங்கிறது சட்டத்திட்டம். gst கிரெடிட் எடுக்கிறதுக்கெல்லாம் இன்சிஸ்ட் பண்ணா கூட வர்றதில்லை பெரும்பாலும். அந்த அந்த நாற்பத்தைந்து நாட்களை கூட அவங்களால கேஷ் ஃப்ளோ தாங்க முடியாது, அவங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் வேணுங்கிறதுனால ஒரு பொருளை சப்ளை பண்ணிட்டு அந்த பில் அங்க கொண்டு போய் டிஸ்கவுண்ட் பண்ணா அங்க யாராவது அதுக்கு அந்த விலைக்கு வாங்கிட்டு அந்த பில்லை விலைக்கு வாங்கிட்டு பணம் கொடுப்பாங்க.
அந்த முதிர்வடையக்கூடிய நாள்ல இந்த பில்லை கொடுத்து அந்த உங்களுக்கு பணம் கொடுத்தவர் அவர் ஃபைனான்சியர் அவர் வாங்கிட்டு போயிடுவார் அந்த பணத்தை. இதுக்கு ஒரு கட்டணம் அவர் எடுத்துக்குவார். நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பில்லு போட்டா அவர் வந்து ஒரு வேளை தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் நம்ம கொடுப்பாரு. அந்த நிறுவனத்திடம் ஒரு மாசம் கழிச்சு ஒரு லட்ச ரூபா வாங்கிடுவாரு, அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லாபம். இந்த மாதிரி பண்றவர். இப்ப இதுல மூணு பேர் இருக்காங்க. Okay, seller, pier, financier. ஒரு பொருளை விற்கிறவர் அதான் அந்த எம்எஸ்எம்இ நிறுவனம்.
ம்.
ஸோ அந்த நிறுவனம் வந்து இன்னைக்கு கட்டாயம் பதிவு செய்து கொள்ளணுங்கிறது சொல்லிட்டாங்க. ஐநூறு கோடிக்கு மேல இருக்கிறது முன்னால லிமிட்லாம் இருந்தது. இப்ப எல்லாருமே கட்டாயமாக பதிவு செய்து கொள்ளணுங்கிறது மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள பண்ணணும். உதயம் ஸ்கீம்ல இருக்கவங்க எல்லாருமே பண்ணணுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கவங்க எம்எஸ்எம்இஸ் எல்லாரும். அதே மாதிரி கார்பரேட்ஸ் ஐநூறு கோடிக்கு மேல இருந்ததுங்கிற லிமிட் ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்ப எல்லாருமே பதிவு செய்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுல வந்து எம்எஸ்எம்இ விற்கிறவங்க செல்லர், பொருளை வாங்குறவங்க இந்த கார்பரேட்ஸோ அரசு நிறுவனம் பப்ளிக் செக்டர் கம்பெனியோ பையர். இது ரெண்டு பேருக்கு நடுவுல ஃபைனான்சியர்னு ஒருத்தர் வர்றாரு. ஸோ ஒருத்தர் பொருளை உற்பத்தி பண்ணி விற்கிறாரு, அந்த பில்லை வந்து பையருக்கு அனுப்புறாரு. அனுப்புறதுக்கு பதில் இந்த ட்ரெட்ஸ் பிளாட்ஃபார்ம்ல அப்லோட் பண்றாரு.
ம்.
அந்த பில்லை ஒருத்தர் வாங்குறாரு. வாங்குற ஒரு பேர் ஃபைனான்சியர். அவர் தான் அந்த பணத்தை கொடுத்து அந்த பில்லை வாங்கிட்டு அந்த பில்லை கொண்டு போய் பையர்கிட்ட கொடுத்து ஒரு மாசம் கழிச்சு ஒன்றரை மாசம் கழிச்சு வாங்கிக்கிறாரு பணத்தை. இந்த ஃபைனான்சியர் யாரா இருக்கலாம்ங்கிறது கேள்வி.
ம்.
ஏன்னா செல்லர் யாருன்னு சொல்லிட்டேன், பையர் யாருன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஃபைனான்சியர் யாரு அப்படின்னு அந்த ஆர்எக்ஸ்ஐஎல் வெப்சைட்ல சொல்லியிருக்காங்கன்னா, வங்கிகள், நிதி நிறுவனங்கள், வங்கி சாரா, அதாவது நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸ், ஃபேக்டர்ஸ், அந்த N B F C factors, financial institutions and such other institutions as may be permitted by R B I from time to time. So இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, தனிநபர் இதுல வரும் வர முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல இருக்கக்கூடியதான் நான் சொல்ல முடியும். வங்கிகளை பேங்க்ஸா இருக்கலாம், என்பிஎஃப்சி ஃபேக்டர்ஸா இருக்கலாம், ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கலாம், அல்லது மத்திய ரிசர்வ் வங்கி அனுமதித்த வேறு சில இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் ஃபைனான்சியர்ஸா இருக்க முடியும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ரிஸ்கை புரிஞ்சுக்கணும். ஏதோ வட்டிக்கு பணம் கொடுக்குற மாதிரி கிடையாது. இந்த பொருளை சப்ளை பண்ணிட்டு அதை கொடுக்குறாரு, அதுல சில ரிஸ்க் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். கேஷ் ஃப்ளோ இஷ்யூஸ் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அதனால அவங்க இதை வச்சிருக்காங்க இப்போதைக்கு. பிற்காலத்துல ஒருவேளை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், ஸ்மால் இன்வெஸ்டர்ஸையும் இதுல அலோவ் பண்ணலாம். ஏன்னா இப்ப பி டு பி சில பிளாட்ஃபார்ம்லாம் இருக்குது, அதுல போறதுக்கு இது பெட்டர் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் இருக்குது. மேலும் டீடைல்ஸ் வேணும்னா ஆர்எக்ஸ்ஐஎல் டாட் ஐஎன், அதாவது ஆர்எக்ஸ்ஐஎல் டாட் ஐஎன் டாட் அந்த வெப்சைட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அதுல எஃப்ஏக்யூன்னு இருக்கு. அந்த எஃப்ஏக்யூல ஃபுல்லா டீடைல்டா கொடுத்துருக்காங்க. ஃபேக்டரிங்னா என்ன, ரிவர்ஸ் ஃபேக்டரிங்னா என்ன, இந்த பிளாட்ஃபார்முடைய இது என்ன, எல்லாமே எப்படி நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கிரியேட் பண்றது, யார் யார் இதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள், என்ன மாதிரியான இது கடந்த காலத்துல உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. முடிஞ்ச அந்த லிங்கை கூட நம்ம ஷேர் பண்ணலாம்.
இதுல போலி பில்லாம் சப்மிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, அதை வெரிஃபை பண்றதுதான் இவங்களுடைய இந்த இந்த பிளாட்ஃபார்முடைய இது.
அது
இவங்க பிளாட்ஃபார்ம் வந்து it is a meeting point between seller and buyer. So இந்த செல்லர் வந்து அந்த பில் அப்லோட் பண்ண உடனே இந்த எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையர் அங்கே இருப்பார், அந்த ஒரிஜினல் பொருளை வாங்கினவரும் அங்கே இருப்பார், அந்த கார்பரேட் அவங்கள்ட்ட கிராஸ் செக் பண்ணிடுறாங்க. கிராஸ் செக் பண்ணி ஆத்தென்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனான்சியர் பணத்தை கொடுக்க முடியும். அது போலி பில்லை வந்து போட்டா மாட்டிக்குவாங்க, தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த யார் இது பண்ணாலும் கார்பரேட் சொல்லிடுவாங்க, இது என்னோட பில் இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே, ஒரு செக் பாயிண்ட் இருக்காங்க.
ஆமா, நிச்சயமா இருக்கு.
ஒரு புத்தகம் சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க சார் இந்த வார கமெண்ட் ஷோல.
ஆமா, நம்ம முதலீடு சம்பந்தமா தொடர்ந்து பல புத்தகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலத்துல முதல்ல பார்த்தோம், தமிழ்ல நிறைய கேட்டதுனால சமீப காலமா தமிழ் புத்தகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து அஃபோர்டபுளா நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய புத்தகமா இருக்கணும், நல்ல புத்தகமா இருக்கணும், நமக்கு தேவையான டாபிக்கா இருக்கணும். இந்த அடிப்படையில நம்ம தொடர்ந்து வந்து முதலீடு சம்பந்தமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஒரு மாறுதலுக்காக அந்த முதலீடுக்கு போறதுக்கு முன்னால அந்த முதலீடு பாதுகாப்பா இருக்கிறது மட்டுமல்ல, நம்ம நம்முடைய பாதுகாப்புக்கு, நம்முடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்புக்கு, நிதி பாதுகாப்புக்கு தேவையான ஒரு புத்தகத்தை பத்தி இன்னைக்கு பேச போறோம். காப்பீடு. காப்பீடு பத்தின இந்த புத்தகம் Nanyam Vikatan உடைய ஆசிரியர் குழுமத்துல ஏற்கனவே இருந்தவர் வாசு கார்த்தி, அவர் எழுதின புத்தகம் பெஸ்ட் பாலிசி வாழ்க்கை ஈஸி. புத்தகத்தினுடைய பெயர் பெஸ்ட் பாலிசி வாழ்க்கை ஈஸி, எழுதியவர் பெயர் வாசு கார்த்தி. இந்த புத்தகம் இ புக் ஐம்பது ரூபாய், பிரிண்ட் புக் அறுபது ரூபாய், விகடன் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்கு. இவங்க இதுல வந்து ஒவ்வொரு குடும்பமும் அந்த குடும்ப சூழல் எப்படி இருக்கு, மாதாந்திர வருமானம் எப்படி, இதன் அடிப்படையில எதிர்பாராத செலவுகள் என்ன வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இதை வந்து எப்படி நம்ம வந்து செக்யூர் பண்ணிக்கிறது, என்ன மாதிரியான கவரேஜ் நம்ம, என்னென்ன மாதிரியான காப்பீடுகள் இருக்கு, என்ன மாதிரியான காப்பீடு திட்டங்கள் இருக்கு, இதுல எது நமக்கு வந்து இந்த சூழல்ல ஏற்றது. ஏன்னா எல்லா காப்பீடும் எல்லாருக்கும் ஏற்றது கிடையாது. உங்க வயசுக்கு நீங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், நான் எடுக்கிறதுல பிரயோஜனமா இல்லையான்னு நான் யோசிக்கணும் என்னுடைய வயசுக்கு.
ம்.
ஹெல்த் கவரேஜ் ரொம்ப முக்கியம். உங்க வயசுல அது தேவைப்படாம கூட இருக்கலாம். ஹெல்த் கவரேஜ் இது சின்ன வயசுல தேவைப்படாதுன்னு சொல்ல மாட்டேன், பட் குறைவாக தேவைப்படலாம்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான பாலிசி, எவ்வளவு பா என்ன டைப் பாலிசி இருக்கு, யார் யாருக்கு எந்த பாலிசி ஏற்றது, அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன, வரி சலுகைகள் என்ன, என்ன மாதிரியா பிரீமியம் கட்டுறது நல்லது, கிளைம் எப்படி, நம்ம பாலிசி போட்டுறது கூட பரவாயில்ல, ஒருவேளை கிளைம் வந்தா அந்த கிளைமை எப்படி பெறுவது அப்படிங்கிற இதனுடைய ஒவ்வொரு பாலிசியினுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, இப்படி பல விஷயங்களை எளிமையான இதோட எக்ஸாம்பிள்ஸோட நல்ல இதோட எடுத்து அவர் சொல்லியிருக்காரு. நான் எப்போதுமே சொல்வேன், நீங்க பங்குச்சந்தை, பரஸ்பர நிதி இந்த ரிஸ்கான முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னால உங்க ரிஸ்கை கவர் பண்ணிக்கணும். என்ன ரிஸ்க்? ஹெல்த் ரிஸ்க், அதுக்கான செலவு, அது வரக்கூடிய எதிர்பாராத செலவுகள். அதே மாதிரி நான் இல்லைன்னா என்னுடைய குடும்பத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கறத யோசிச்சு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ். இந்த மாதிரி காப்பீடுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த காப்பீட்டினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தெரிந்து செயல்படுவதற்கு இந்த புத்தகம் நிச்சயமாக மிக மிக குறைவான புத்தகங்கள் தான் தமிழ்ல இருக்கு. எனக்கு தெரிந்து ஓரிரு புத்தகங்கள் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுல வந்து அதை எளிமைப்படுத்தி எழுதியிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு புத்தகமாக அதை நான் கருதுறேன்.
சிறப்புங்க சார். ஏன்னா போன வாரம் தான் என் வாழ்க்கையிலேயே இதை நான் உணர்ந்தேன்.
ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வரும்பொழுது நம்ம தாமதமாக தான் இதை உணர்றோம்.
ம்.
நம்ம நல்லா இருக்கும் பொழுது இதை உணர்றது இல்லை. அதுதான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது. நம்ம நல்லா இருக்கும் பொழுதே அதை எடுத்து நாம, உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு துவங்கி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவ காப்பீடு எடுத்துக்கிட்டு வர்றேன். இது மட்டும் சில லட்சங்கள் இருக்கும்.
ம்.
நான் இது வரைக்கும் கட்டியிருக்கிறது பல லட்சங்கள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மருத்துவ காப்பீடு நான் கிளைம் பண்ணதே இல்லை. ஒண்ணு ஒரு தடவை கூட கிளைம் பண்ணதில்லை.
ம்.
ஆனால் இது வீணா போனதாவே நான் நினைக்கல. ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, இதை பயன்படுத்தணுங்கிறதுக்காகவே நமக்கு உடம்புக்கு வரணும்னு எதுவும் வேண்டிய கூடாது. நம்ம நமக்கு வரலங்கிற வரைக்கும் நல்லது.
உண்மை சார். ம்.
ரெண்டாவது, நம்ம கட்டின இந்த பணம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் நான் கட்டிய பணம், யாரோ ஒருத்தர் மருத்துவ காப்பீடு உண்மையிலேயே மருத்துவம் தேவைப்பட்டவருக்கு பயன்பட்டிருக்கு இல்லையா, அந்த திருப்தியும் நமக்கு இருக்கு.
ஸோ இரண்டு விதத்துல இதனுடைய பலன் இருக்கதா நான் பார்க்கிறேன்.
சூப்பருங்க சார், சூப்பருங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப எளிமையா பல கேள்விகளுக்கு ரொம்ப அருமையா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. இன்னும் நிறைய கேள்விகளும் இருக்கு, நம்ம நேரம் கிடைக்கலாம். நேரம் கிடைக்கிறப்ப நிச்சயம் பேசுவோம் சார்.
நிச்சயம் நிச்சயம் பேசுவோம்.
Thank you sir, thank you sir.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.